Hi friends, welcome to my channel. இன்றைக்கி butter beans gravy எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் சின்ன வெங்காயம் நான் இன்றைக்கி ஒரு 10 to 15 போல் எடுத்திருக்கேன். அடுத்ததாக வெள்ளைப்பூடும் கொஞ்சமாக போதும், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு கொத்து கருவேப்பிலை. இவ்வளோ தான். இதை நல்லா எண்ணெயிலேயே வதக்கணும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் ஆட் பண்ணிடலாம். தேங்காயையும் இந்த இதுலேயே லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். அவ்வளோதான். இந்த சூட்லேயே லைட்டாக வதங்கினா போதும். ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது அதே கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு கடுகு. கடுகு நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்தது சேர்க்கணும். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு வெங்காயம், கருவேப்பிலை இது ரெண்டையும் நான் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த அளவு வதங்கிட்டு இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். இது கூடவே கொஞ்சமாக உப்பு, குழம்புக்கு தேவையான அளவு பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு இந்த ஸ்டேஜில் சேர்க்குறதுனால தக்காளி வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரும். அதனால இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. இதை வதங்கின ஒன்று தான் நம்ம மசாலா பொருட்கள் ஆட் பண்ணணும். இதில் வந்து நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணுறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணுங்கள். நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. அடுத்ததாக ஜீரகத்தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போதும். அடுத்ததாக பெருஞ்சீரகத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் போட்டுக்கோங்க. அடுத்ததாக பெப்பர் தூள். அடுத்ததாக கரம் மசாலா. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். நான் இன்றைக்கி இதை வந்து அப்படியே குக்கரில் மாற்றிக்கிட்டேன். அடுத்ததாக அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிடலாம். இதுக்கு கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிடுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்புலாம் உப்பு காரம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு பட்டர் பீன்ஸை போட்டுடலாம். நான் இன்றைக்கி 1 கப் அளவுக்கு பட்டர் பீன்ஸ் எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து மூடி போட்டு நம்ம விசில் விட்டுடலாம். 2 விசில் விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். இது வந்து காஞ்ச பயிருங்கிறதுனால இன்றைக்கி 2 விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன். இங்கே பாருங்கள், அவ்வளோதான். கடைசியாக ஒரு கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலையை தூவி இறக்கிட்டிங்கன்னா சப்பாத்திக்கு டேஸ்டான பட்டர் பீன்ஸ் கிரேவி ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி.